UPSC எக்ஸாமினேஷனில் NCERTs வந்துட்டு எந்த அளவு முக்கியம் அப்படின்றது வந்துட்டு நிறைய கேண்டிடேட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் குறிப்பாக ப்ரிலிமினரி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் இந்த NCERTs வந்துட்டு பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ணும். ஆனால் வந்துட்டு எந்த விஷயத்தில் நம்ம லேக் பண்ணுறோன்னா, இந்த NCERTயை படித்து முடிச்சிட்ட பிறகு அதை எஃபெக்டிவாக வந்துட்டு ஒரு 30 டேஸில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டு நிறைய பேர் சேலஞ்சஸாக ஃபேஸ் பண்ணுறாங்க. இதை தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello students, welcome back. இந்த வீடியோவை நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் இன்சிடென்ட் உசைன் போல்ட் அவங்களுடைய லைஃப்ல நடந்ததை வந்துட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒலிம்பிக் இது காம்படிஷனுக்கு தயார் பண்ணுறப்ப இனிஷியல் காம்படிஷன்ஸ்ல வந்துட்டு அவர் பார்ட்டிசிபேட் பண்ண அவரால் வந்துட்டு ஃபைனல் ரவுண்டுக்கே குவாலிஃபை ஆக முடியல, எந்த கப்புமே வந்துட்டு ஜெயிக்கவும் முடியல, குவாலிஃபைங் ரவுண்டுலேயே வந்துட்டு தோத்துட்டாரு. அது வந்துட்டு அவருக்கு ஒரு பெரிய டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. அந்த டிசப்பாயின்மெண்ட்டோட வந்துட்டு அவர் போயிட்டு அவருடைய கோச்சோடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அவர் வந்துட்டு கடினமாக வந்துட்டு உழைச்சாரு. குறிப்பாக வந்து அவரோட ப்ராக்டிஸ் செஷனை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கடினமாக்கிக்கிட்டாரு. ரொம்ப ரிலீஜியஸாக வந்துட்டு 4 வருஷமா வந்துட்டு முயற்சி செய்து அதே மாதிரி வந்துட்டு ட்ராக்ல வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ற அளவுக்கு வந்துட்டு அவரை ப்ராக்டிஸாக கொண்டுட்டு வந்தாரு. அதனால அதுக்கப்புறம் அவர் கலந்துகிட்ட ஒலிம்பிக் ரேஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். பெரிய அளவுல வேர்ல்டு ரெக்கார்டே செட் பண்ணாரு. ஒலிம்பிக்ல வந்துட்டு கோல்டு மெடலுமே வின் பண்ணி அவங்க கண்ட்ரிக்கு வந்துட்டு பெருமை சேர்த்தாரு. அதே மாதிரி தான் இந்த UPSC preparation அப்படின்றப்ப வந்துட்டு இதுல NCERTs முக்கியம்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா வந்துட்டு அதை ரிவிஷன் பண்ணாதான் நம்ம எஃபெக்டிவா எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்றதுமே எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை நம்ம பண்றதை ப்ராப்பரா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணாததுனால இந்த எக்ஸாமினேஷன் பெரிய அளவுல சேலஞ்சிங்கா நிறைய பேருக்கு இருக்கு. நீங்க UPSC ப்ரிப்பரேஷன்ல NCERTஸை வந்துட்டு பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்றதுக்கு நான் ஒரு சில இன்புட்ஸ் கொடுக்குறேன். அதை உங்க ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ்ல எடுத்துட்டு வந்துக்காங்க. நீங்க வந்துட்டு குறிப்பா வந்துட்டு NCERTs அப்படின்னு ஸ்டார்ட் பண்றப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா core NCERTs or core subjects வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பா வந்துட்டு ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமி இந்த NCERTஸை முதல்ல படிச்சு அதை ரிவிஷன் ப்ராசஸ்ல கொண்டுட்டு வாங்க. ஸோ நீங்க ஜாகிரபி NCERTஸ்க்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு வாரம் அலாட் பண்ற மாதிரி இருக்கும். அதை ரிவைஸ் பண்ணி எஃபெக்டிவா ரிமெம்பர் பண்றதுக்கு. எக்கனாமிக் NCERT பொறுத்த வரைக்கும் 5 நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். பாலிட்டி NCERTக்கு 3 நாள் அலாட் பண்ணிக்கலாம். இது தவிர ஹிஸ்டரி NCERTயை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கண்டிப்பா ஒரு வாரம் தேவைப்படும். ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு 2 நாள் அலாட் பண்ணிக்கலாம். சயின்ஸ் NCERTஸ்க்கு வந்துட்டு 3 நாள் அலாட் பண்ணிக்கலாம். சரி, இது தவிர ஒரு 3 நாள் உங்க கையில இருக்கும். அந்த 3 நாள்ல நீங்க என்ன பண்ணலாம்னா எல்லா NCERTஸுமே இன்னொரு டைம் வந்துட்டு நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு மார்க் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது வந்துட்டு உங்களுக்கு எஃபெக்டிவா ரிமெம்பர் பண்றதுக்கு பெரிய அளவுல உதவிகரமா இருக்கும். இது தவிர நீங்க இந்த NCERT புக்ஸை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை வந்து priority subject or core subject, அதுல எது கோர் டாபிக் அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதை முதல்ல பண்ணுங்க. இதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பெரிய அளவுல உதவிகரமா இருக்கும். ஸோ அதை எடுத்து அதுல என்ன ரிப்பீட்டேட்டிவ் தீம்ஸ் வருது, அது எந்தெந்த டாபிக்ல இருந்து ஃப்ரீக்வெண்டா கேட்டிருக்காங்களோ அந்த டாபிக்கு நிறைய வெயிட்டேஜ் கொடுங்க. அதுல நோட்ஸ் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இது தவிர வந்துட்டு ரெண்டாவது விஷயம் நீங்க என்ன பண்ணணும்னா NCERTs படிக்கிறப்பயே வந்துட்டு எதர் நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னா இல்ல NCERT புக்ல ஒரு சிலது படிச்சிருந்தீங்கன்னா கீ வேர்ட்ஸ், கீ கான்செப்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம், நீங்க அந்த கீ வேர்ட்ஸ், கீ கான்செப்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணதை வந்துட்டு ரிவிஷன் பண்ணுறப்ப அதை மட்டும் பார்த்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணீங்கனாலே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் டைமை வந்துட்டு ரிவிஷன் டைமையும் பெரிய அளவில் கம்மி பண்ணிக்க முடியும். ரிமெம்பர் பண்ணி எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் ஒரு கண்டென்ட்டையுமே எஃபெக்டிவாக எடுத்துகிட்டு போக முடியும் இந்த ப்ராசஸ் மூலியமா. இது தவிர நீங்கள் NCERT prepare பண்ணுறப்ப வேற ஏதாவது சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள், குறிப்பாக இந்த NCERTயை 30 நாளில் படிக்கிறதுக்கு கடினமாக இருக்குது எந்த சப்ஜெக்டாவது அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you students.